தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் கரூர், தொகுதி அரவக்குறிச்சி. வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவோம். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுகிறவரும், ஆண்டவரே எல்லா விதமான ஆண்டவரே காரியங்களையும் நன்மையாய் முடிய பண்ணுகிறவரும், ஆண்டவரே எங்களை நேசிக்கிறவரும் ஆகிய தேவனுக்கு ஆண்டவரே எங்களோட எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை முற்றிலும் வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் நேர்த்தியாய் செம்மையாய் எங்களை நடத்துகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, நேர்மையான முறையில் ஆண்டவரே இந்த தேர்தல் நடைபெறவும், ஆண்டவரே ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கை தரங்களை மேம்படுத்துகிற ஒரு நல்ல ஆட்சி அமையவும், உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல தலைவர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தப்படும்படியாகவும், ஆண்டவரே அவர்கள் மூலமாய் ஆண்டவரே உம்முடைய சித்தம் எங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேறும்படியாகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதமான நன்மையான காரியங்களை கர்த்தர் ஆண்டவரே எங்கள் தேசத்தில் செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம், கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே அப்பா, வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவைகள் முறையாக பாதுகாக்கப்பட எந்த விதமான கோளாறுகளும் இல்லாமல் ஆண்டவரே நேர்த்தியாய் சரியாய் இயங்க எல்லா விதமான முறைகேடுகள் தவிர்க்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எந்த விதமான சட்டவிரோதமான காரியங்கள் நிகழக்கூடாதுப்பா. ஆண்டவரே, இவைகள் ஆண்டவரே வாக்குப்பதிவு நாளிலிருந்து ஆண்டவரே வாக்கு எண்ணிக்கையின் முடிகிற வரைக்கும் ஆண்டவரே முறையாக பாதுகாக்கப்பட, ஆண்டவரே எல்லா விதமான ஆண்டவரே வதந்திகளுக்கு எல்லா விதமான பொய்களுக்கு கர்த்தர் தூரமாக்கி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பகுதியில் ஆண்டவரே குடிநீர் வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். ஆண்டவரே, சாலை பாதுகாப்பு மேம்படுத்தப்படட்டும். அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்கென்று ஆண்டவரே ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள அநேக வழிவாசல்கள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு சபையும் ஆண்டவரே அப்பா ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று சாட்சியாய் வாழட்டும். ஆண்டவரே, உம்மையே ஆண்டவரே பிரஸ்தாபப்படுத்தட்டும். ஆண்டவரே, ஒரு கனி கொடுக்கிற ஜீவியம் வாழட்டும். கர்த்தர் அப்படியே செய்து ஆண்டவரே திரளான ஜனங்களை தன்னுடைய நற்சாட்சியின் மூலமாய் ஆண்டவரே சபை ஆயத்தப்படுத்திக் கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.